Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். capsicum egg masala இல்லைனா capsicum egg burji, என்ன வேணாலும் பேர் வச்சுக்கலாம். நமக்கு பிடிச்ச டிஷ்ஷு நமக்கு பிடிச்ச மாதிரியே பேர் வச்சுக்க வேண்டியது தான். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா இல்லை கொஞ்சமாக இஞ்சி பூண்டு வந்து தட்டி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப பொன்னிறமாக வதக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த சை டைமில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துட்டு அதையும் நல்லா வத க வதக்கிக்கலாம். இப்போது மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் நான் பொடியாக நறுக்கி வச்சுருந்த எல்லா குடமிளகாவையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை மூடி வச்சு இந்த குடமிளகா வந்து நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போது குடமிளகா வந்து நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு மூணு முட்டை வந்து உடச்சி சேர்த்துக்கிறேன். நம்ம மூணுலேருந்து நாலு முட்டை அஞ்சு முட்டை கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு முட்டை சேர்த்துருக்கேன். இப்போது இதில் நான் கொஞ்சமாக பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவை வேண்டாம். இப்போ இதை வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போது இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு சூப்பரான
capsicum egg masala ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து டிஃபனு, தோசை, இட்லி, சப்பாத்தி இதுக்கெலாம் வந்து சூப்பரான சைட் டிஷ்ஷு நல்லாவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரச சாதத்துக்கும் சாம்பார் சாதத்துக்கும் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். செம்மையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டிஷ்ஷில் வந்து குடமிளகா போட்டால் என் பையன்லாம் அதை தனியாக எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவான். ஆனால் இது செஞ்சு கொடுத்தோன்னே சூப்பராக சாப்பிட்டுட்டான். ஃபுல்லாகவே சாப்பிட்டுட்டான். சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய வீடியோஸ் காத்துட்ருக்கு. Thanks for வாட்சிங். பாய்.